பாஸ்கராயி வித்மஹே மகத்துரிகராயி தீமஹி தன்ன சூரிய பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works நம்ம சேனலில் தொடர்ந்து சூரிய புராணம் கேட்டுக்கிட்டே வரோம். அந்த வகையில் இது 9வது பாகம், சூரிய புராணத்தினுடைய 9வது பாகத்தில் இருக்கும். எப்பயும் போல் கதை சுருக்கம், ஒரு முன்னோட்டம் பார்த்துருவோம். நைமிசாரண்யம் வனத்தில் எல்லா விதமான ரிஷிகளும் யாகம் யக்னம் போன்ற விஷயங்களை செய்திருக்க, அந்த இடத்துக்கு சூதமுனிவர் வர பிற முனிவர்கள் 18 புராணங்களையும் சூதமுனிவர் அறிந்த காரணத்தினால ரொம்பவும் உத்தமாக இருக்கக்கூடிய ஆதித்ய புராணத்தை கேட்குறாங்க. சூதமுனிவரும் மகிழ்ந்து அந்த ரிஷிகளுக்கு ஆதித்ய புராணம் ஆரம்பிக்க, அப்போ கதையின் முதல் அத்தியாயமாக பிருகத்பலன் வசிஷ்ட மகரிஷியிடம் தான் படித்த சந்தேகங்களை கேட்க, அந்த சந்தேகத்துக்கு பதிலாக சூரிய பகவான் வர, சாம்பவபுரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கும்படி சொல்ல, பிருகத்பலன் எவ்வளவு இடங்கள் இருந்தாலும் ஏன் சாம்பவபுரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிரசித்தத்துக்கு உண்டான காரணம் கேட்க, கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகனாகக்கூடிய சாம்பவன் நாரதரை அவமானப்படுத்த அதன் காரணமாக வெண்குஷ்டம் வர, அதில் இருந்து வெளிவர நாரதர் சாம்பவனுக்கு சூரிய பகவானுடைய அந்த 12 ஆதித்ய சுரூபமும் அவருடைய தேவகணங்கள், அவருடைய மனைவி மக்களுடைய பெயர்கள், எந்த காலத்தில் சூரியன் எவ்வளவு கதிர்களை வீசிப்பார், இந்த காலங்களில் எந்த நிறமாக இருப்பார், அப்போ சூரியனுடைய கோபம் இதற்குண்டான காரணம் சாயாதேவி யமன் சனீஸ்வரருக்கு சந்தியாதேவி கொடுத்த சாபம், பிரம்மாவுடைய படைப்பிலிருந்து வந்த சூரியனுடைய பெருமிதம் அடைதல், தேவர்களுக்கு சூரியனுடைய மகிமையை சொல்லுதல், தேவர்களுடைய பரிவாரமாகக்கூடிய சூரிய பகவானுடைய பரிவாரங்களை பற்றி சொல்லுதல், சூரிய பகவான கோபத்தை தணிக்க விஸ்வகர்மா அந்த சாணைகள்னால அந்த சூரிய பகவானுடைய தேஜஸை குறைச்சி அவரை சாந்தமுறுதல் போன்ற தகவல்களை 8 பாகங்களாக பார்த்துள்ளோம். இது 9வது பாகம், சூரிய மண்டலத்தை பற்றினோட ஒரு குறிப்பு. ஹிரண்ய கர்ப்பம். இந்த ஹிரண்யம்னா என்னன்னா தங்க நிறமாக இருக்கக்கூடிய ஒரு கர்ப்பஸ்தலம், ஒரு உயிர்கள் உருவாக்கக்கூடிய இடம்.
அந்த இடத்திலிருந்து சிறு கர்ப்பமாக வந்தது தான் வியோமா. இந்த வியோமால இருந்து தான் தீயோலோகமும் பூலோகமும் உருவாக்கி கொண்டு வருது. இந்த இரண்டு லோகங்களுக்கும் மத்தியத்தில் இருக்கக்கூடியதுதான் சூரியலோகம். இப்போ இந்த சூரியலோகத்தில் யார் யாரெல்லாம் சூரிய பகவானை வந்து சந்திச்சுட்டு ஆசி பெற்றுட்டு வர ஏகாதச ருத்ரர்கள், 11 ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுகள், அஸ்வினி தேவர்கள் உண்டான இவர்கள் தான் 30 முக்கோடி தேவர்கள் சொல்லக்கூடியது. அப்படியாக இருக்கக்கூடிய அஜகா, பாதர், அகிர்புத்திரர், சிரேஷ்டா, ருத்ரர், ஹரன், சர்வன், திரியம்பகன், விஷுகாபி, சம்பு, கபர்த்தி, ரைவதர் ஆகியவர் தான் இந்த 11 ருத்ரர், ஏகாதச ருத்ரர்கள். துவாதச ஆதித்யர்கள் தான் விஷ்ணு, சக்கரன், அரியமான், ததா, மித்ரன், வருணன், விஸ்வசன், சவிதா, பூஷா, துவிஷ்டா, அம்சுவான், பகன் ஆகிய இந்த துவாதச ஆதித்யரும், தரன், துருவன், சோமன், அபன், அனிலன், அனலன், பிரச்சுமன், பிரதமான் இந்த 8 பேரும் அஷ்ட வசுக்கள். பிரபாச வசு கடைசியாக இருக்கக்கூடியவர், அவர் தான் பீஷ்மராக பிறந்தவர். அடுத்து கிரத்து, தசன், வசு, சத்யன், காலன், காமன், தரி, லோச்சனன், அர்த்தரன், புரூரன் போன்ற 10 பேரும் விஸ்வதேவர்கள். மனு, அந்தர்மனு, பிரமன், நரன், நாராயணன், விருத்தி, தபன், ஹயன், சமன், தன்மன், விபு, பிரபு என்ற 12 பேர்களும் சாத்தியர்கள், சாதுக்கள். இவர்கள்தான் யக்னமயா அந்த யக்னங்களை செய்கிறவங்க. ஆதித்யர்கள், அடுத்து அஸ்வினி தேவர்கள், ருத்ரர்கள், இவர்களால் பூஜிக்கப்படக்கூடிய சூரிய பகவான் கஷ்யபருடைய புத்திரன், கஷ்யபலிருந்து உருவானவர். அப்போ சூரியனோட இருந்து வந்தவங்க தான் இந்த 12 ஆதித்யர்கள். இப்போ சூரியனுடைய ஒரு பையன்தான் அஸ்வினி தேவர்கள். அப்போ ஔஷதமாகவும் இருக்கக்கூடியது சூரியன்தான். ஜலத்தில் இருந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவாகவும் எல்லா வகையிலும் சூரியன் இருக்கிறான்னு சாம்பவனுக்கு நாரதர் கூறிக்கொண்டே வரார்.
சுயம்பு மனு, சர்வரோஷி, உத்தமன், தசானன், ரைரதன், சசாமோன் ஆகிய 6 பேரும் தான் 6 மன்வந்திரங்கள். இந்த மன்வந்திரங்கள் தான் இப்போ நம்ம இருக்கிறது வைவஸ்வத மனுவாக இருக்கக்கூடிய மனுவுடைய காலத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ மனுனா யாருன்னா இந்திரன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மனுன்னு பெயர். அப்படி ஒவ்வொரு மனுவுக்கும் ஒவ்வொரு ராஜா, ஒவ்வொரு இந்திரனாக வரக்கூடிய வரையில் சூரியனுடைய ஒரு பையனாக கூடிய வைவஸ்வரருடைய மனுவில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த மனுக்களில் அர்க்கிய சர்வாணி, பிரம்ம சர்வாணி, பவ சர்வாணி, தர்ம சர்வாணி, சக்ஷ சர்வாணி, ரௌத்ர சர்வாணி, பௌத்திய சர்வாணி ஆகிய 6 மனுக்களாக அதை உள்பாகமாக பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனு காலத்திலையும் ஒவ்வொரு இந்திரனாகவும் இருப்பாங்க. கஷ்யபர், அதிதி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், விஸ்வாமித்ரர், ஜகதாக்னி ஆகிய 7 பேரும் சப்த ரிஷிகள். ரவன், ஆவரன், உத்தகம், தபன், விஷமன், நிகவன், பரிவான் ஆகிய 7 பேர் தான் மருந்துகள். இவங்களை இந்திரன் 7ஆக வலுத்துனா 77 7 பாகங்களாக இருந்துதான் எல்லா விதமான ஔஷதங்களாக இவங்க விளங்குறாங்க. சௌரன், சுகி, பகவான் 3 பேரும் அக்னியுடைய புத்திரர்கள். சம்பரஸ்வரங்கிறது ருதுக்கள். சம்பரஸ்வரமும் ருத்துக்களும் சூரியனில் இருந்து உருவாக்க அந்த ருத்துக்கள் தான் சொன்ன இந்த 6 மாசங்கள். இந்த 12 மாசங்களை 2 2 மாதங்களாக நம்ம கூட்டுறோம்னா 6 ருத்துக்கள் வரும். வசந்த ருது, கீஷ்ம ருத்து, வருஷ ருத்து, ஹேமந்த் ருத்து, சிஷீர ருத்து, இந்த மாதிரி 6 ருத்துக்கள் வரும். அதுக்கடுத்து சம்பஸ்வரம், பரிவஸ்வரம், இஷ்டவஸ்வரம், அனுரஸ்வரம், வஸ்திரங்கிறது 5 விதமான சிருஷ்டிகள். அதாவது ஒரு உயிரினம் முட்டையிலிருந்து முட்டை வடியிலிருந்து முட்டையிலிருந்து உயிர் பெறுதல், கருத்தரித்தல்ல இருந்து உயிர் தெரிதல், வியர்வையில இருந்து உயிர் தெரிதல், கற்பனையில இருந்து உயிர் தெரிதல், இந்த 5 விஷயங்கள்ல இருந்தும் சிருஷ்டி உருவாகுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றார். அப்போ வாயு வந்து அனுஸ்வரமானவர், அக்னி வந்து சம்பஸ்வரமானவர், சூரியன் வந்து பரிவஸ்வரமானவர், சந்திரன் இடவஸ்வரமானவர், ருத்ரன் வஸ்திரமாக சொல்லப்பட. அதாவது சந்திரன் வந்து அந்த கருத்தரித்தல் அதுல இருந்து வந்தவர், அக்னி வந்து சம்பஸ்வரர் மானசீகமாக இருந்த அந்த கற்பனையில இருந்து உருவானவர் அக்னி தேவர். இப்படி இந்த 5 ரூபங்கள்ல இருந்து இந்த 5 தேவர்கள் வாயு, அக்னி, சூரியன், சந்திரன், ருத்ரன், இந்த 5 தேவர்களும் உருவாக்குனாங்க. ருத்ரனுடைய வியர்வையிலிருந்து வந்தவர் தான் அங்காரகன். அப்படி இந்த தேவர்களுடைய உருவாக்கத்தையும் நாரதர் பிகத்பலனுக்கு சொல்லிக்கிட்டே வரார். அப்படி கேட்க சொல்ல சாம்பவனுக்கு ஒரு கேள்வி வந்து நவகிரகங்கள் எப்படி உருவாங்கினாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நவகிரகங்களும் சப்தலோகங்களையும் பற்றி நாரதர் சாம்பவனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். நவகிரகங்கள் யாரு? ஆதித்யன், சோமன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவர்கள் தான் நவகிரகங்கள். அப்போ இந்த 3 லோகங்களில் வந்து சுப அசுகங்களில் யார் நியமனம் பண்ணுவார்னா இந்த 9 பேர் தான். அந்த 9 பெயரில் வந்து சூரிய சந்திரங்களோட சனி வரைக்கும் உண்டான கிரகங்கள் வந்து உருவமுள்ள கிரகங்களும், சாயா அதாவது ராகு சாயா கிரகமாக கூடிய ராகு கேதுக்கள் நிழல் கிரகமாகவும் சொல்கிறோம். அப்போ சூரியன் அக்னி ஸ்வரூபம்னா சந்திரன் ஜலஸ்வரூபமாக குளிர்ச்சியாக ஆகக்கூடிய தன்மையில் இருக்கார். அப்போ சூரியன் கஷ்யபருடைய மகன்னா சந்திரன் வந்து அதிதி அனுஸ்யாவுடைய பையன். அப்போ சூரிய சந்திரனுடைய பிறப்பு நம்ம தெரிஞ்சிட்டோம். அடுத்ததாக வரக்கூடிய அங்காரகன் சிவனுடைய வேர்வையில இருந்து வந்தவர். பிரம்மாவுடைய பசங்களாக இருக்கக்கூடியது தான் பிரகஸ்பதியும் சுக்கராச்சாரியாரும். அப்போ புதன் யாருடைய பையன்னா சந்திரனுடைய பையன் தான் புதன். சூரியனுடைய பையன் சனி. ராகு சிங்கிகாவுடைய புதல்வன், கேதுவும் அவங்களுடைய பையன்தான். இப்போ எல்லா கிரகங்களுக்கும் கீழாக, அதாவது எல்லா கிரகங்களுக்கும் முன்பு ஃபஸ்ட்டு சஞ்சாரிக்கக்கூடியது சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு அடுத்து தள்ளி சஞ்சாரிக்கக்கூடியவர் சந்திர பகவான். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் 27 நட்சத்திரங்கள் உண்டு. அப்போ அவருக்கு அடுத்து சஞ்சாரிக்கக்கூடியது புதனாகவும், புதனுக்கு அடுத்து சுக்கிரனாகவும், சுக்கிரனுக்கு அடுத்து அங்காரகனாகவும், அங்காரகனுக்கு அடுத்து பிரகஸ்பதியாகவும், பிரகஸ்பதிக்கு அப்புறம் சனியாகவும் இருக்கக்கூடிய அந்த நவகிரகங்களுடைய ஆர்டரை வந்து சொல்லிக்கிட்டே வரார். அப்போ சூரிய மண்டலத்துக்கும் சந்திரனுடைய மண்டலத்துக்கும் ராகு கேது மையத்தில் வந்து சஞ்சாரிச்சுட்டே வருவாங்க. இப்போ சூரியனுடைய விஸ்தாரம், அகலம், யோஜனை, தூரம், அந்த யோஜனைங்கிறது 9 மைல்களை கொண்டது தான் ஒரு யோஜனை. அப்போ சூரியனுடைய அளவு வந்து 9 யோஜனை தூர மைல் அவரோட யோகம் அளவு இருந்ததுன்னா, அதே மடங்கு இந்த ஒரு யோஜனை சொன்னா அதே போல 3 மடங்கு யோஜனை கொண்டது சூரியனுடைய மண்டலம். இப்போ சந்திரனுடைய விஸ்தாரம் சூரியனுடைய விட 2 மடங்காக இருக்கும். இப்போ சந்திரனுடைய விஸ்தாரத்திலிருந்து ஒரு பங்கு சுக்கிரன், ஒரு பாகம் சுக்கிரன் வந்து அவருடைய விஸ்தார பகுதியாக எடுத்துப்பார். பிரகஸ்பதி உடைய விஸ்தார பகுதி, அதாவது சுக்கிரனுடைய முக்கால் பங்குல இருந்து பிரகஸ்பதியோடைய பங்கு வரும். இப்போ பிரகஸ்பதியோடைய கால் பங்குல இருந்து செவ்வாயும் புதனும் அவங்களுடைய விஸ்தார அளவை வந்து எடுத்துப்பாங்க. அப்ப அதுல இருந்து சனீஸ்வரரும் அவருடைய விஸ்தார பகுதியை எடுத்துப்பார். புதனுக்கு அளவு உண்டான அளவுல தான் நட்சத்திரத்துங்களுடைய அளவும் உண்டு. அப்ப பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜலலோகம், தபல்லோகம், சத்தியலோகம், இந்த 7 லோகங்களை பற்றி சொல்றார். அப்ப பூலோகம்தான் பிரத்தி மாயமானது, புவர்லோகம் ஆகாசம்தான் புவர்லோகம் சொரூபத்தை கொண்டது. இப்போ சுவர்லோகங்கிறது தேவர்கள் வாழக்கூடியதும், மகர்லோகங்கிறது யக்ஷ கிண்ணர்கள் வாழக்கூடிய லோகமாகவும் இருக்கு. பூலோகத்தில் அக்னி அதிபதியாக இருக்கிறார், அதனால அவருக்கு பூதபதி என்ற பெயர் இருக்கு. ஆகாசத்துல விளங்கக்கூடிய வாயு அவர் தான் அங்கே அதிபதி. ஆகாசம்னா காற்று தானே, காற்று தானே இருக்கும். அப்ப அவர் நரஸ்பதியாக இருக்கிறார். தேவலோகத்துக்கு சூரியன் தான் அதிபதி, அதனால அவர் திவஸ்பதியாக பெயர் இருக்கு. கந்தர்வ அப்சரசு உடைய ரக்ஷகருடைய லோகங்களுக்கு மனிதர்களுடைய லோகங்களுக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறத சொல்லி அந்த மருந்துக்கள் ஆகாச ரூபத்தமாக கூடிய வாயுவில இருந்து தான் அந்த ஔஷதங்கள் அந்த செடி கொடிகளுக்கு ஆக்சிஜன் அந்த வருது. அந்த விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே வரார் நாரதர், சாம்பவனுக்கு சொல்லிக்கிட்டே வரார். அப்ப இப்படியே வர அந்த ஆகாசத்தினுடைய விளக்கம், அந்த ஆகாசத்துக்கு பலவிதமான பெயர்கள் உண்டு. ஏன்னா சூரியன் உதயமாகிறது ஆகாசத்துல தானே தெரியும். அப்ப அந்த ஆகாசத்துக்கு பல பெயர் உண்டு. கம், வியக்தம், வியோகம், அந்திரஸ், நபஸ், அம்பிரரம், புஷ்கரம், கனகம் போன்ற பெயர்கள் ஆகாசத்துக்கு இருக்கு. இந்த ஆகாசத்துல கீழே இருக்கக்கூடிய பூமி 7 பாகங்களாக பிரிக்கிறாங்க. ஜம்பு, சாகம், குஷம், குரோஷம், கௌமேதகம், சாம்பலி, புஷ்பகரம் என்ற பெயர்களை பிரிக்கிறாங்க. இந்த பிரிவுவை தான் 7 சமுத்திரங்கள். அதாவது லவணம் என்பது உப்பு, ஸ்ரீஷம் என்பது பால், ததிங்கிறது தயிர், அம்பு கிருத்தம்னா நெய், இக்ஷனா கரும்புச்சாறு, கரும்பு, இக்ஷுனா கரும்பு, சுத்த ஜகம்னா சுத்த நீர். இந்த 7 கடல்கள் அந்த மையத்தில் இருக்கு. அப்ப இமயம், ஹேமகூடம், நிஷதம், நிலம், சுவேதம், சிருங்கவான், மானசம் போன்ற பர்வதங்கள் இந்த பூலோகத்தில் இருக்கிறத குறிப்பிடுறார். அப்போ மானச பருவத்திலிருந்து 8 திக்குல பட்டங்கள், பட்டணங்கள், ஊர்கள், சிட்டிஸ். மானச பருவத்திலிருந்து நிஜமானது இந்த பூமி. அப்போ இந்த பர்வதக்கு அப்பால லோகலோகம் எனப்படும் பருவம் இருக்கு. அதுக்கு அப்பால இருட்டு தான் இருக்கும், வெளிச்சம் கிடையாது. அந்த அண்டத்தில் ஏற்படும் முட்டையாகிய அக்னி, வாயு, ஆகாசம், பூதாதிகள் முறையே சூழ்கின்றன. அவைக்குள் அப்பால் பிரகிருதி புருஷன் உருவாகிறார். இப்போ ஒரு உயிர் உருவாகிறதுக்கு என்ன, ஒரு முட்டை உள்ள ஒரு இடத்துக்கு அந்த சூடு தேவை. அந்த சூட்டிலேயே இருந்தால் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது உயிர் பெற்று அந்த இடத்துல இருந்து அது வெளியே வரும். அந்த விஷயத்தை தான் இவர் சொல்கிறார். அந்த உயிர் உருவாக்கக்கூடிய தத்துவத்தை சாம்பவனுக்கு நாரதர் சொல்லி கொண்டே வரார். அப்போ பூலோகத்துக்கு கீழேயும் லோகங்கள் உண்டு. அத்தலம், சுத்தலம், பாதாளம், தமஸ், தலாதலம், சுலாலம், விசாலம், இந்த 7 லோகங்கள் இருக்குன்னு சொல்றார். அப்போ அங்கேயும் இதே வாயு, அக்னி, ஆகாசம், பூதாதிகள் தான் இந்த உயிர்களை அடுத்தடுத்து உருவாக்கி கொண்டே வராங்க. அப்படி உருவாக்கக்கூடிய உயிர்கள் யாரால ஜீவனம் பெறாங்க, யார் இவங்களுக்கு சக்தி கொடுக்குறாங்கன்னா அவர் தான் சூரிய பகவான். அப்ப சோமனஸ் என்ற சிகரம் பொன்மயமானது. ஜோதிகம் என்ற சிகரம் பத்மராகம் போல பிரகாசிக்கும். அதாவது வெள்ளையும் கோல்டும் சேர்ந்த ஒரு கலர். சித்திரம் என்ற சிகரம் ஸ்வர்ணமயமானது. சாத்திரம் என்ற மாச சிகரம் வெள்ளிமயமாக இருக்கும். அப்ப மானச சிகரத்துல இருந்து சூரியன் ரட்சிக்கும் பொறுத்து கொண்டு உதயமாகிறார். ஆகவே அந்த சிகரமே உதயகிரி என வழங்கப்படுகிறது. சூரியனின் உதயத்திலிருந்து புறப்படும் பொழுது அவை பிரகாசம் மிகுந்த கிரணங்களாகி கிழக்கு மேற்கு புறங்களின் பரவுகின்றன. அப்ப சூரியனுடைய உத்தராயண காயம் அவரு சௌமானச சிகரத்துல இருந்து உதயமாவார்.
அப்போ ஜோதிஷம் சிகரத்தில் வந்து தட்சிணாயன காலத்தில் ஒரு உதயமாகக்கூடிய சிகரமாக இருக்கும். இப்போ சூரியன் எங்கே உதயமாவார்னு நம்ம என்ன சொல்லுவோம்? கிழக்குலேருந்து உதயமாவார், அப்போ மேற்குல மறைவார். அப்போ சௌமானச சிகரம் மேற்குல இருக்கும். இந்த சின்ன பசங்க யாராவது இந்த வரைய சொல்ல என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மலைக்கு நடுவில் சூரியன் வந்து மறையும், அதுக்கு மேலே உதயமாகும்ல, அந்த மலையினுடைய பெயரை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படி உதயமாகக்கூடிய மலைக்கு பெயர் சௌமனசம். அப்படி உத்தராயண காலத்தில், அதாவது சூரியன் வடக்கு நோக்கி பிரயாக்கக்கூடிய காரணத்தில் சௌமானச மலையில இருந்தும், தட்சிணாயன காலத்தில் ஜோதிகம் இந்த மலையில இருந்து அவர் உதயமாகிறார். இதற்கு நடுவுல இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் சந்திக்கக்கூடிய காலத்துல விருக்ஷங்கள் என்ற இரண்டு அந்த பருவங்களும் சந்திக்கக்கூடிய அந்த மலை விஷுங்கன் விஷுக்னை இந்த மலையில இருந்து தான் இந்த இரண்டு காலத்து மத்தியத்தில் காரணமாகக்கூடிய இப்ப. ஏன்னா இப்ப உத்தராயண காலத்தினுடைய முடிவு பகுதியில் இருக்கும். ஏன்னா இப்போ வைகாசி, இப்போ நம்ம வைகாசி மாசத்துல இருந்தோம்னா வைகாசி மேஷத்துல சூரியன் உச்சமாக இருப்பார். அப்போ அது சித்திரை, வைகாசியுடைய மையத்திலும் இருப்பார். அப்போ மே 28லாம் நம்ம வர சொல்ல அக்னி நட்சத்திரம் முடிவுக்கு வந்துடும். அப்போ சூரியன் உச்சத்தை விட்டு நோக்கி ரொம்பவும் இறங்கிட்டே வருவார். அப்போ நீங்கள் ஆனி மாசத்துலலாம், ஆனி மாதம் பார்த்தா உத்தராயணத்தினுடைய கடைசி காலம். அப்போ வைகாசி 15ல இருந்து ஆனி உடைய கடைசி மாதம் வரைக்கும் உத்தராயனுடைய கடைசி காலம். அப்போ ஆனி மாதத்துல இருந்து அடுத்து ஆடி மாதம் வரக்கூடியது, ஆடி 1ஆம் தேதியிலிருந்து தட்சிண காலம் தட்சிணாயனம் ஆரம்பிக்கும். அப்போ வைகாசி 15ல இருந்து ஆனி மாதம் வரைக்கும் சூரியன் கிழக்குல உதிக்க மாட்டார், கொஞ்சம் தள்ளி. அப்போ வடக்கு நோக்கி போகிறது உத்தராயணம் சொல்லிட்டோம். அப்போ கொஞ்சம் தள்ளி, கிழக்குலேருந்து கொஞ்சம் தள்ளி உதிப்பார். அப்போ உதிக்கக்கூடிய அந்த மலையின் பெயர் விஷுக்க மலை. அந்த மலையிலிருந்து உதயமாகக்கூடிய காலமாக சொல்லுகிறார். அப்ப 4 விதமான உண்டு. அதாவது உதயம், அதுக்கப்புறம் மத்திய காலம், அப்புறம் அஸ்தமனம், ராத்திரி. 4 விதமான ஒரு விஷயமா பிரிச்சுப்போம். அதாவது ஏர்லி மார்னிங், அதாவது உதய காலம், பகல், சந்தியா காலம், இரவு.
அப்போ இந்திரனுடைய பட்னம், இந்திரனுடைய இடத்துல அவர் மத்தியானமாக இருந்தார். யமனுக்கு உண்டான தெற்கு திசையில் அப்போ வந்து அவருக்கு உதய காலமாக இருக்கும். இது இந்திரனுடைய பட்டணம்னா கிழக்கு திசை. கிழக்கு திசையில் ஒரு மத்திய காலத்தில் இருந்தான்னா தெற்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அப்போ அதுதான் உதய காலம். அப்போ மேற்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அதை நடுராத்திரி, வடக்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு அது அஸ்தமன காலம். ஓகேங்களா? அப்போ இதையே இன்னும் கொஞ்சம் வராங்க. அப்போ தெற்கு திசையில் உங்களுக்கு உதய நேரமாக இருந்தால் அப்போ தெற்கு உதயம், அப்போ வடக்கு என்ன ஆயிடும்? வடக்கு ராத்திரி பொழுதாயிடும். அப்போ கிழக்கு திசை அஸ்தமன காலமாக இருக்கும். அடுத்து இப்போ நம்ம கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படியே பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ யமனோடைய இதுனா அப்போ தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து மேற்கு திசையில் அவர் உதயமானார்னா மத்தியம், மேற்கு திசையில் அவர் மத்திய ரூபமாக இருந்தால் கிழக்கு திசையில் உதய காலமாக இருப்பார். தெற்கு திசைக்கு அது ராத்திரியாகவும் வடக்கு திசையில் அது அஸ்தமன காலமாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த உடைய கால நிர்ணயத்தில் தான் பகல் இரவு போன்ற விஷயங்கள் நான்கு திசை, அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்குக்கு உண்டான அதிபதி இந்திரன், அதனால அது இந்திரபட்டினம் சொல்லிடுறோம். தெற்குக்கு உண்டான அதிபதி யமன், அதனால அது யமபட்டினம்னு சொல்லிடுறோம். மேற்குக்கு வந்து வருணன், அப்போ அது வருணப்பட்டினம்ங்கிறோம். வடக்குக்கு வாயு, அப்போ அது வாயுப்பட்டினம்னு சொல்கிறோம். அப்போ இந்த நான்கு திசையில் அப்போ கிழக்கை நோக்கி கிழக்குல சூரியன் இருந்தால் அப்போ அது மையத்தில் இருப்பார். அப்போ லைட்டிங் ஒரு நான்கு பகுதியில் நீங்கள் ஒரு பக்கம் வெளிச்சம் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த பக்கத்தில் வெளிச்சத்தை செலுத்துறீங்களோ அந்த பக்கம்தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வெளிச்சம் செலுத்துறதுக்கு வலது பக்கமாக செலுத்துறீங்கன்னா வலது பக்கம் அதிகமாகவும் மையத்தில் வெளிச்சமாகவும் மற்ற இரு பக்கங்கள் வெளிச்சம் கம்மியாக இருக்கும். இந்த சூரிய புராணம் ரொம்பவும் ஆதிகாலத்து ரொம்பவும் பழமையான புராணம்னால சாம்பவனுக்கு இந்த ஒளி தத்துவத்தின் ரூபமாக சூரியன் எப்படி வந்து தன்னுடைய சஞ்சாரத்தினால நான்கு லோகங்களுக்கும் அவர் ஒளிகளை எப்படி பாரபட்சம் இல்லாம சமகாலமாக, இப்போ கிழக்குன்னு எடுத்தோம்னா கிழக்குக்கும் உதயம் உண்டு, உச்சிகாலம் உண்டு, சாயங்காலம் உண்டு, ராத்திரி பகுதி உண்டு. அதே மாதிரி தெற்குக்கு, வடக்குக்கு, மேற்கு நான்கு பக்கமும் சமமாக ஒளியை கொடுக்கக்கூடிய பிரத்யக்ஷண தெய்வம்.
ஒரு தர்மமானாக இருக்கக்கூடிய தெய்வம், பாரபட்சம் இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் தன்னுடைய ஒளியை சரி சமமாக எல்லா காலத்துலேயும் கொடுக்க முடியாதுல்ல. இப்போ ஒரே டைமில் நம்ம ஒரு வேலை தான் வந்து செய்ய முடியும். அப்போ ஒவ்வொரு டைம் வச்சுப்போம். இப்போ ஸ்கூலில் பசங்களுக்கு கூட என்ன சொல்லுவோம், இந்த பீரியடில் இந்த டீச்சர் வருவாங்க, அடுத்த பீரியடில் அந்த டீச்சர் வருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்க டிவி பார்க்குறாங்கன்னா இந்த டைமில் இந்த சீரியல் போடுவாங்க, அந்த சீரியல் அதோடு வராது, அது வேறு வேறு டைம், அப்போ வேறு சீரியல். அதே மாதிரி சூரியன் ஒரே ரூபம் பிரத்யக்ஷ ரூபமாக இருந்தாலும் திசைகளின் காரணமாகவும் ஒவ்வொரு பக்கமும் அவருடைய திசைகள், அவருடைய ஒளி கதிர்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாரத சாம்பவனுக்கு அழகாக சொல்லி கொண்டு அந்த ஒளி தத்துவத்தை ஒளி ரூபமாக்கக்கூடிய சூரியன் எல்லா லோகங்களுக்கும் எப்படி தன்னுடைய ஒளியை நான்கு விதமாக அவர் கொடுத்துக்கிட்டே வராங்கிற ஒரு தகவலை சொல்லிக்கொண்டு இந்த 9வது பகுதியை நிறைவு செய்கிறோம். அடுத்ததாக வரக்கூடிய சஞ்சார கிரகங்கள்ங்கிற 10வது பாகத்தில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்த பாகங்களில் சூரிய புராணத்தினுடையும் சூரியனுடைய மகத்துவத்தையும் இன்னும் மென்மேலும் தெரிஞ்சுப்போம். நன்றி.